ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி ஒரு மினி vlog பார்க்கலாம். நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இன்றைக்கி beach போயிருந்தோம். beach போயிட்டு அப்படியே வந்து ஹோட்டல் போய் சாப்பிட்டோம். அந்த vlog தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டு குட்டி அலைனாவோட vlog-ஆக தான் இது இருக்கும். அலைனா அவ்வளோ என்ஜாய் பண்ணால், நாங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். அதுக்கப்புறமா பக்கத்தில் ஊஞ்சலெல்லாம் இருந்துச்சு. அதுலேயும் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்புறமா வீட்டுக்கு வந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நாங்கள் சாப்பிட போயிட்டோம். food எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. எந்த ஹோட்டல் போய் சாப்பிட்டோம் அப்படி தெரியணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் கேளுங்க.
போதுமா?